சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி வந்த வேதாந்தாவின் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் தொடர் போராட்டத்தை மேற்கொண்டனர் தூத்துக்குடி மக்கள். மே இருபத்திரண்டாம் தேதி நூறாவது நாள் போராட்டத்தன்று போராடியவர்களில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மே இருபத்தாறில் ஆலை சீல் வைத்து மூடப்பட்டது. அதிமுக ஆட்சிக்கு நெருக்கடி ஏற்பட்டதால் விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பித்திட ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. விசாரணை ஆணையத்தின் முழுமையான விசாரணை அறிக்கை கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு மே பதினெட்டாம் தேதி முதல்வர் ஸ்டாலினிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதில், யாருடைய உத்தரவும் தூண்டுதலுமின்றி துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது. தமிழ்நாடு இதுவரையிலும் கண்டிராத மிக மோசமான காவல்துறை நடவடிக்கைகளில் ஒன்று. அப்போது பொறுப்பு வகித்த தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் வெங்கடேஷ், தென்மண்டல ஐஜி சைலேஷ்குமார் யாதவ், நெல்லை சரக D I G Kapilkumar Saratkar, Thoothukudi S P Mahendran, வருவாய்த்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட பதினேழு பேர்தான் இதற்கு முழு பொறுப்பு. குருவிகள் சுடப்படுவதைப் போல மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. கடந்த பத்தொன்பது அக்டோபர் இருபத்திரண்டில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் துப்பாக்கிச்சூடு தொடர்பான ஆணையத்தின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. இறுதியாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது இதுவரை அரசு எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஸ்டெர்லைட் படுகொலையின் நீதிக்கான பேரமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் காந்திமதிநாதனிடம் பேசினோம். கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தூத்துக்குடி வந்த முதல்வர் ஸ்டாலின், அதிமுகவும் பாஜகவும் கூட்டு நேர்ந்து நடத்திய பச்சை படுகொலைதான் துப்பாக்கிச்சூடு சம்பவம். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறப்புச் சட்டம் இயற்றி ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக அகற்றிட நடவடிக்கை எடுப்போம். துப்பாக்கிச்சூட்டு படுகொலைக்கு காரணமானவர்கள் எவராக இருந்தாலும் எந்த உயர பதவியில் இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என பேசினார். தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியது ஓட்டுக்கான வெறும் பேச்சுதானா? ஒரு நபர் ஆணையத்தின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறையினரை அடையாளம் காட்டியும் அரசு அதனை ஏற்றுக்கொண்ட பிறகும் அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள முதல்வர் தயங்குவது ஏன்? இதில் தென்மண்டல ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ்விற்கு டி ஜி பியாக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது துப்பாக்கிச் சூட்டிற்கு உத்தரவிட்ட மூன்று வருவாய்த்துறை அலுவலர்களில் ஒருவரான கண்ணன் என்பவருக்கு துணை வட்டாட்சியர் பதவியிலிருந்து தற்காலிக வட்டாட்சியராக பதவி உயர்வு அளித்திருப்பது எந்த வகையில் நியாயம்? ஆதாரம் இல்லாமல் தற்காலிக பணி என குறிப்பிட்டுவிட்டு சில நாள்களில் சத்தமே இல்லாமல் வட்டாட்சியராக பணியில் அமர்த்திவிடுவார்கள். குற்றம் சாட்டவர்களின் சொத்து விவரங்களை தாக்கல் செய்யவும் அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றாமல் இப்படி ஒரு பதவி உயர்வை எப்படி அரசு வழங்கியது என்றார் கொதிப்புடன். இதுகுறித்து திமுக செய்தித் தொடர்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரனிடம் பேசினோம். அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் அறிக்கைப்படி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இந்த பதினேழு பேர்தான் என கூறியுள்ளார்கள். அந்த அறிக்கையில் குறிப்பிட்டபடி பதினேழு பேரும் அரசு அதிகாரிகளாக இருப்பதால் உடனே குற்றவியல் நடவடிக்கை எடுத்துவிட முடியாது.
முதலில் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் பிறகே குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள முடியும். தற்போது துறை ரீதியான நடவடிக்கை நடந்து வருகிறது. இதை காரணம் காட்டி அரசு பணியாளர்களின் பணிப்பாதுகாப்பு சட்டத்தின்படி அவர்களுக்கான பதவி உயர்வு உள்ளிட்டவற்றை நிறுத்தி வைக்க முடியாது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அவர்கள் குற்றவாளிகள். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையையும் மேற்கொள்ளலாம். அதே நேரத்தில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக முதல்வர் கொடுத்த வாக்குறுதிப்படி குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள். இதில் மாற்றுக்கருத்து இல்லை என்றார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.